ஹாய் மக்களை, இன்றைக்கி வீடியோவில் எங்கள் பெரிய மச்சி செய்கிற சால மீன் குழம்பு எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு மண் சட்டி சூடானதுக்கப்புறம் வெந்தயம், சீரகம், கடுகு போட்டுக்கணும். அது நல்லா பொரிஞ்சு வரும்போது வெங்காயமும் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கணும். அப்புறம் ஒரு தக்காளி போட்டால் போதும், ஏன்னா ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கோம். மிளகாத்தூள் போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு அப்புறம் அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி ஊற்றிட வேண்டிதான். அப்புறம் புளி தண்ணியில் பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள், மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், உப்பு போட்டு மீனையும் கொஞ்சம் நேரம் போட்டு ஊற வச்சுருந்தாங்க. அப்புறம் மீனை எடுத்துட்டு அந்த மசாலா தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுறணும். அதுக்கப்புறமா அந்த சால மீனை போட்டு அதை நல்லா கொதித்து வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொத்தமல்லி தூவி இறக்கிடணும். அவ்வளோதான். குழம்பு பாருங்கள் எவ்வளோ ரெட்டிஷாக சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. அது கூட வந்து பார்த்திங்கன்னா சங்கரா மீன் பொரிச்சிருந்தாங்க. அப்படியே சுட சுட சாதத்தில் குழம்பு ஊற்றி பொரிச்ச மீன் வச்சு சால மீனும் வச்சு பொரியல் வச்சு சூப்பராக சாப்பிட்டாச்சு. வேறு லெவலில் இருந்தது. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பாய்.